வெண்டையிலோட வைரஸ் நோய் எப்படி வருதுன்னா வெள்ளையினால் வருது. இந்த வெள்ளை பார்த்தீங்கன்னா இலையோட அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய நரம்பு பகுதியில் இருக்கிற நீர்ச்சத்தை வந்து உறிஞ்சுறதுனால பார்த்தீங்கன்னாக்க இலை வந்து சுருங்கி இந்த மாதிரி வந்து மாறிடுது. இதனால் பார்த்தீங்கன்னாக்க இலையோட சத்துக்கள்லாம் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்க ஒரு செடி பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னாக்க 20 நாளைக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூ, பிஞ்சு, காய் இதனுடைய வளர்ச்சி குன்றி இலை அந்த செடியானது கட்டைத்தன்மையாக மாறிடுது. இது எப்படி பரவுது பார்த்தீங்கன்னாக்க ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு பார்த்தீங்கன்னா பரவி பரவி போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா செடியும் கவர் ஆயிடுது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்க வெள்ளை வந்து ஆண் பூச்சியை விட பெண் பூச்சி தான் வந்து அதிக பரப்புது. இதை எப்படி கட்டுப்படுத்தலாம் அப்படின்னா ஏக்கருக்கு 12 இடத்துல வந்து மஞ்சள் அட்டை வைக்கலாம். மஞ்சள் அட்டையும் புழு அட்டையும் வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னாக்க இந்த வெள்ளையை கட்டுப்படுத்தலாம். அது மட்டும் இல்லாமல் வைரஸ் நோய் எந்தெந்த செடியில் இருக்கிறோ அந்த செடியை வந்து முழுமையாக அந்த காட்டை விட்டு எடுத்து ஒரு வெளியில் கொண்டு போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா எரிச்சிடணும். இந்த மாதிரி எரிக்கப்படும் போது பார்த்தீங்கன்னாக்கா அதிகப்படியான வைரஸ் நோயை வந்து தாக்காமல் நல்லா வந்து உங்களுக்கு வந்து நல்லா மகசூல் கணக்கு இது இயற்கை முறையில் வந்து பண்ணி நல்லா மகசூல் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மருந்து எது பயன்படுத்தணும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா வெட்டிசீலிய லக்கானி, உயிர் உரத்தில் இருக்கக்கூடிய வெட்டிசீலிய லக்கானி, பிவேரியா பேசியானா இதெல்லாம் நீங்கள் வந்து கலந்து நீங்கள் வந்து அடிச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளை கட்டுப்பாடு இருக்காது, வைரஸ் நோய் வந்து வராது. இது மாதிரி நீங்கள் வந்து இயற்கையில் வந்து பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வேப்பந்தழையை அரைச்சி நீங்கள் 2 நாள் ஊற வச்சு நீங்கள் வந்து ஸ்ப்ரே பண்ணிங்கனாக்க இந்த வெள்ளையை கட்டுப்படுத்தி நல்லா மகசூல் எடுக்கலாம். வெண்டையை பொறுத்தளவு அதிகப்படியாக பார்த்தீங்கன்னாக்க வெள்ளை ஈ தாக்குறதுனால வைரஸ் நோய் வரும். வரப்பு இது ஊடு பயிராகவும் போடலாம். ஊடு பயிரில் பார்த்தீங்கன்னா வரப்பை சுற்றி பார்த்தீங்கன்னாக்க மக்காச்சோளம், ஆமணக்கு இந்த மாதிரி வந்து வெள்ளையை தாக்கக்கூடிய அதிகப்படியான தாக்கக்கூடிய வரப்பு பயிரை நீங்கள் வந்து ஊடு பயிராக பயன்படுத்திங்கன்னா நல்ல மகசூல் எடுக்கலாம். ஒவ்வொரு செடிக்கு ஒவ்வொரு செடி வந்து நெருக்கம் இல்லாமல் இடைவெளி அதிகமாக போடுங்க, உங்களுக்கு நல்ல வந்து மகசூல் கிடைக்கும். அதனால் இயற்கையில் வந்து வெள்ளையை கட்டுப்படுத்துறதுக்கு மஞ்சள் அட்டையும் ஊதா அட்டையும் வச்சு நீங்கள் வந்து நல்ல மகசூல் எடுங்க.